Let the world hear his word.
உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள். உபாகமம் 4வது அதிகாரம் 19வது வசனம். ஒரு மனிதனுக்கு 4 பிள்ளைகள் இருந்தனர். நான்காவது மகனை அந்த மனிதன் மிகவும் அதிகமாக நேசித்தான். அவனுக்கு மிக சிறந்த ஆடைகள் வாங்கி கொடுப்பான், நல்ல சாப்பாடு கொடுப்பான், தேவைப்படும் அனைத்தையும் வாங்கி கொடுத்து மிக சிறப்பாக அவனை கவனித்து கொண்டான். அந்த மனிதன் தன்னுடைய மூன்றாவது மகனையும் நேசித்தான். அவனுக்கு தகப்பன் அனைத்தையும் கொடுத்தான். தகப்பனை கட்டுப்படுத்தி நடத்தியதே அந்த மூன்றாவது மகன்தான். தகப்பன் தன் இரண்டாவது மகனையும் நேசித்தான். அவன் மீது தகப்பனுக்கு அதிக நம்பிக்கை இருந்தது. தன் சொந்த விஷயங்கள் அனைத்தையும் இந்த மகனோடு தான் பகிர்ந்து கொள்வான். வாழ்க்கையை பற்றியே தான் அவனோடு அதிகமாக பேசுவான். முதல் மகனும் அங்கேதான் இருந்தான். ஆனால் தகப்பன் அந்த மகனோடு அந்த அளவுக்கு நெருக்கமாக இல்லை. ஆனால் அந்த மகனோ தன்னால் இயன்றவரை தகப்பனுக்கு மிகவும் நன்மை செய்ய நினைத்தான். ஒரு நாள் அந்த தகப்பன் மரிக்கும் தருவாய்க்கு வந்தான். அப்போது அவன் தன்னுடைய கடைசி மகனை கூப்பிட்டு, நான் மரிக்கப் போகிறேன், நான் உன்னை மிகவும் அதிகமாய் நேசிக்கிறேன், என்னுடைய மிக சிறப்பானதை எல்லாம் உனக்குத்தான் தந்திருக்கிறேன், ஆகவே நீயும் என்னோடு வா என்று கூப்பிட்டான். அதற்கு கடைசி மகன், இல்லை, நான் உங்களோடு வர விரும்பவில்லை என்று போய்விட்டான். தகப்பனுடைய மனது சுக்கு நூறாக உடைந்து போனது. தன்னுடைய மூன்றாவது மகனையும் கூப்பிட்டு அவ்வாறே கேட்டபோது, நான் உம்மோடு வர முடியாது, நீங்கள் மரித்த பின்பு நான் என் குடும்பத்துக்கு போய்விடுவேன் என்று சொல்லிவிட்டான். இரண்டாம் மகனையும் கூப்பிட்டு கேட்டான். அவனும், நான் வர முடியாது, கல்லறை வரைக்கும் நான் உங்களோடு வருவேன், அதன் பின்பு நான் வரமாட்டேன் என்று கூறிவிட்டான். அவருக்கு பின்னால் இருந்து ஒரு சத்தம் கேட்டது. அது அவருடைய மூத்த மகனின் சத்தம்தான். அவன், அப்பா, நான் உங்களோடு கூடவே வருகிறேன் என்றான். தகப்பன் மூத்த மகன் சொன்னதை கேட்டு மிகவும் நெகிழ்ந்து போனான். என் மகனே, நான் உன்னை மிகவும் உதாசீனப்படுத்தினேன். மற்றவர்களை நேசித்ததைப் போல நான் உன்னை நேசிக்கவில்லை. ஆனால் நீதான் என்னை மிகவும் நேசிக்கிறாய் என்று இப்பொழுது நான் கண்டுகொண்டேன் என்று கூறிக்கொண்டே மரித்து போனான். இந்த சம்பவத்தில் கூறப்பட்ட கடைசி மகன், அதாவது நான்காவது மகன், சரீரத்தை குறிக்கும். நாம் நம் சரீரத்துக்கு நல்ல உணவு கொடுத்து, உடை கொடுத்து, நேசித்து பாதுகாக்கிறோம். அந்த சரீரம் நாம் மரித்து பரலோகம் போகும்போது நம்மோடு வரப்போவதில்லை. மூன்றாவது மகன் செல்வத்தை குறிக்கும், அதுவும் நம்மோடு வருவதில்லை. இரண்டாவது மகன் குடும்பத்தாரையும் நண்பர்களையும் குறிக்கும், அவர்கள் கல்லறை வரைதான் வருவார்கள். ஆனால் முதல் மகன் தேவன் நமக்கு தந்த ஆத்துமாவை குறிக்கும். அது எப்போதுமே நம்மோடு கூடவே இருக்கிறது. ஆனால் அதை நாம் கண்டுகொள்வதே இல்லை. மிகவும் முக்கியமானதும் நேசிக்கப்படத்தக்கதுமான ஆத்மா கண்டுகொள்ளப்படுவதில்லை. நம்முடைய ஆத்மா தான் மிகவும் முக்கியம். நம் ஆத்மாவை நேசித்து அதற்கு நாம் போஷாக்கு தர வேண்டியது நம்முடைய கடமை. ஆத்மாதான் யுகா யுகமாக வாழப்போகிறது. எனவே நாம் சரீரத்தை விட, செல்வத்தை விட, உறவுகளை விட நம்முடைய ஆத்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்.
ஆகவேதான் தேவன் உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள் என்று உபாகம புத்தகத்திலே கூறியிருக்கிறார். ஆகவே நாம் ஆத்துமாக்களை குறித்து எச்சரிக்கையாயிருப்போம். அப்போது நம் ஆத்துமா கெட்டு போகாது. God bless you. Have a blessed day.